இது வரைக்கும் சவுக்கு சங்கர் எந்த ஊடகத்துலேயும் வேலை செஞ்சதே கிடையாது. நம்மளுக்கும் அவனுக்கும் ஏணி வச்சா கூட எட்டாது. ஏற்கனவே ஒரு முப்பத்தேழு கேஸ் இருக்கு இவன் பேர். பல பேரை மிரட்டினதா கேஸு. இப்போ லேட்டஸ்ட்டாக ஒன்றும் புகார் கொடுக்கப்படாத ஒரு கேஸ் நான் சொல்கிறேன். அஃபென்ஸ் பண்ண ஆயுதத்தை யாரும் காட்ட மாட்டாங்க. இவர் அந்த செல்ஃபோனையும் எடுத்து காட்டுறார். இவனை கஸ்டடியில் எடுத்து விசாரிக்கிறாங்க. என்கிட்ட அமித்ஷா பேசுவார். ஒரு காலகட்டத்தில் திமுகவை ஆதரித்து பயங்கரமாக பேச ஆரம்பித்தான். அதுக்கப்புறம் எடப்பாடி கூப்பிட்டு அவனுக்கு காசு கொடுத்தோன்னே எடப்பாடியை ஆதரிக்க ஆரம்பிச்சான். கொடநாடு கேஸில் வந்து முக்கியமான குற்றவாளி கனகராஜ். கனகராஜ் வந்து ஒரு காரில் மோதி கொல்லப்படுறான். அந்த கார் வந்து இவனோட பயங்கரமான ஒரு அமௌண்ட், ஒரு கோடி ரெண்டு கோடிலாம் இல்லை, நூறு கோடி கிட்ட டிரான்ஸ்ஃபர் ஆகும்.
ஸ்பார்க் மீடியா நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேச இருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு தாமோதரன் பிரகாஷ் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
உங்களை மாதிரி ஒரு பத்திரிகையாளர், ஒரு ஊடகவியலாளர் சவுக்கு சங்கர் அவர் வந்து ஒரு நெருக்கடியான சூழ்நிலையில் இருக்கிறார். அவர் மீது குண்டர் தடுப்பு சட்டம்லாம் போடப்பட்டுச்சு, அது வாபஸ் வாங்கப்பட்டுச்சு. ஆனாலும் கூட அவர் மீதான வழக்கில் அவர் ஜாமீன் தான், அதாவது நிபந்தனை ஜாமீன் தான் கொடுக்கப்பட்டிருந்தது. அது போக இப்போ வந்து அவர் உடல்நிலை காரணம் காட்டி தான் அந்த ஜாமீனே அவர் வாங்கியிருந்தார். ஆனால் அந்த உடல்நிலையை வச்சுக்கிட்டே வந்து அவர் வீடியோ போட்டார், தன்னுடைய மீடியா இயக்கத்தை அவர் நிறுத்தவில்லை. அப்போ என்ன காரணம்னு கேட்கும்போது அந்த உடல்நிலையை பற்றிய சான்று, மெடிக்கல் சர்டிஃபிகேட் கேட்டிருக்காங்க, அதையும் சமர்ப்பிச்சிருக்காரு மூணாம் தேதி. அதை தொடர்ந்து ஒன்பதாம் தேதிக்கு கேஸ் வந்து தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது. இதை பற்றி உங்களுடைய கருத்து, இதனுடைய சூழ்நிலை என்ன சார்?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து சவுக்கு சங்கர் அப்படின்ற ஒரு பர்சனாலிட்டி டோட்டலாக எப்படி நான் பார்க்குறேன்னா, நான் சென்னையில் பிறந்தவன். இந்த சென்ட்ரல் ஸ்டேஷனை நிறைய ஏமாத்துக்காரங்க இருப்பாங்க. நீங்கள் ஏமாந்தீங்கன்னா சென்ட்ரல் ஸ்டேஷனை விற்றுருவாங்க உங்களுக்கு. நீங்கள் சென்ட்ரல் ஸ்டேஷன் எந்த, சென்ட்ரல் ஸ்டேஷன் எந்துன்னு நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கணும். ரைட்டாக ஒரு அமௌண்ட் பேசி உங்களுக்கு விற்றுருவாங்க.
சென்ட்ரல் ஸ்டேஷன் எந்த சென்ட்ரல் ஸ்டேஷன் எந்துன்னும் போது ஆர்பிஎஃப் வந்து உங்களை உதைப்பான். இந்த மாதிரி ஒரு ஏமாற்றுக்காரர் தான் சவுக்கு சங்கர். ஃபஸ்ட்டு கான்செப்டு ஊடகவியலாளர். அவன் ஊடகவியலாளர் அல்ல, ரைட்டா? அஃப்கோர்ஸ் அவன் ஒரு புக்கு எழுதியிருக்கான், உளவு அரசியல் அப்படின்னு ஒரு புக்கு எழுதியிருக்கான். வேணா ஒரு எழுத்தாளர்ன்ற ஒரு கான்செப்டில் வேணால் எடுத்துக்கலாமே தவிர அவன் வந்து டோட்டலாக ஊடகவியலாளர்ன்ற கான்செப்டுக்குள்ளே அவன் வரமாட்டான். நான் வந்து நக்கீரனில் தேர்ட்டி இயர்ஸ்க்கு மேலே ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி வரைக்கும் ஒர்க் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். இந்த நிமிஷம் வரைக்கும் ஒர்க் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். அப்போது நாங்கள் வந்து ஊடகவியலாளராக இருக்கலாம். ஒருவேளை நான் ரிட்டையர் ஆகிட்டேன்னு வைங்களேன், நான் என்னை வந்து ஊடகவியலாளர் சொல்லலாம், முன்னாள் ஊடகவியலாளர் கூட சொல்லலாம். சவுக்கு சங்கர் எந்த பத்திரிகையிலையும் எந்த மீடியாலையும் அவர் வந்து ஒரு ரூபா சம்பளத்துக்கு வாங்க வேலை செய்யலை. நாங்கள் எல்லாமே ஒர்க்கிங் ஜேர்னலிஸ்ட் ஆக்டில் கவர் பண்ண போகிறோம். உழைக்கும் பத்திரிகையாளர்கள். நாங்கள் சம்பளம் மாதமான வாங்குகிறோம், உழைக்கிறோம், செய்திகள் கொடுக்குறோம், ரைட்டா? அந்த செய்திகள் பிரசுரமாகுது, அதுக்கேற்ற மாதிரி ஊதியம் வந்து தரப்படுகிறது. இவங்க தான் பத்திரிகையாளர்கள். இந்த மாதிரி உழைக்கும் பத்திரிகையாளர் சங்க சட்டத்துக்குள்ளே வராதவன் பத்திரிகையாளர் கிடையாது. இவன் இது வரைக்கும் சவுக்கு சங்கர் எந்த ஊடகத்திலையும் வேலை செஞ்சதே கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது ஒரு சீட்டிங். உங்களை போன்ற ஒரு ஊடகவியலாளர்னு ஆரம்பிச்சிங்கல்ல, நம்மளுக்கும் அவனுக்கும் ஏணி வச்சா கூட எட்டாது, ரைட்டுங்களா? நான் வந்து முப்பது வருஷம் ஸ்டான்ச் ரிப்போர்ட்டர் நக்கீரன். அது இல்லாமல் பல்வேறு மீடியாக்களில் இன்க்ளூடிங் ஸ்பார்க் மீடியா வரைக்கும் வந்து பேசிக்கிட்டு இருக்கவன், எழுதிக்கிட்டு இருக்கவன், என்னை ப்ரெசன்ட் பண்ணிக்கிட்டு இருக்கவன். இது மாதிரி அவனுக்கு கிடையவே கிடையாது, ரைட்டுங்களா? அவர் வந்து ஒரு பிளாக் ரைட்டராக ஆரம்பித்தார். சவுக்குன்றது பிளாகு. அவன் பேர் சங்கர், ஆச்சிமுத்து சங்கர், ஏ சங்கர் தான் அவன். ஆச்சிமுத்து சங்கர் தான் அவன் பேர். அவங்க அப்பா பேர் ஆச்சிமுத்துன்னு நினைக்கிறேன். அவர் ஒரு பிளாக் ரைட்டர். பிளாகுன்றது வந்து ஒரு நைன்டிஸ் நைன்டிஸ்க்கு அப்புறம் ninety six ninety eight ninety நைனுக்கு அப்புறம் வந்த ஒரு ஃபீச்சர் தான் பிளாக். அந்த பிளாகில் வந்து எல்லாரை பற்றியும் கேவலமாக எழுதிக்கிட்டு, அதில் ஒரு சன் டிவியில் வேலை செஞ்ச ஒரு பொண்ணை பற்றி ரொம்ப கேவலமாக எழுதுகிறான். சங்கர சுப்புன்னு ஒரு லாயர், அவரை பற்றி ரொம்ப கேவலமாக எழுதுகிறாங்க. அந்த லாயர் தான் வந்து அந்த அம்மாவுக்கு வக்கீல், ரைட்டுங்களா? சன் டிவி மகாலட்சுமின்னு பேர் அந்த அம்மாவுக்கு. சன் டிவியில் ஒர்க் பண்ணுற ஒரு நியூஸ் ரீடர். அவங்கள பற்றி ரொம்ப கேவலமாக எழுதுவான். அவங்களுக்கு யார் பிடிக்கலன்னா எழுதுவான். அதே மாதிரி சந்தியா ரவிசங்கர், அந்த அம்மா ஒரு பிரபலமான ஊடகவியலாளர், அந்த அம்மாவை பற்றியும் தப்பாக எழுதுவான், ரைட்டுங்களா? அது மாதிரி ஜோ ஸ்டாலின், ஜூனியர் உடனில் இருந்தவர். அவரை பற்றியும் தப்பாக தான் இவன் எழுதுகிறான். அதுக்கப்புறம் அவரை வந்து கைதும் பண்ண வைக்கிறான். அப்போ ஏ கே விஸ்வநாதன் கமிஷனராக இருக்கார். அவரை வந்து பொய் வழக்கு ஒன்று போட்டு ஜோ ஸ்டாலினை வந்து கைதும் பண்ண வைக்கிறான். இந்த மாதிரி எல்லாரை பற்றியும் தப்பு தப்பாக தப்பு தப்பாக எழுதுவான். ரைட்டுங்களா? ஒரு காலகட்டத்தில் திமுகவை ஆதரித்து பயங்கரமாக பேச ஆரம்பித்தான். அதுக்கப்புறம் எடப்பாடி கூப்பிட்டு அவனுக்கு காசு கொடுத்தோன்னே எடப்பாடியை ஆதரிக்க ஆரம்பித்தான். சரிங்களா? வேலுமணியை செஞ்ச ஊழலை பற்றி பயங்கரமாக எல்லாரும் பேசணும், நாங்கள்லாம் எழுதணும் நக்கீரனில். அவன் வந்து மீடியாக்களில் பிளாகில் மீடியாக்களில் கொஞ்சம் பேச ஆரம்பித்தான். அவ்வளோதான். அவன் நல்ல கதை சொல்ல தெரிஞ்சவன். கதை நல்ல கதை சொல்லி, அதில் நான் மாற்றுக்கிறதே இல்லை எனக்கு. நல்ல கதை சொல்லி, அதனால் கதை சொல்ல தெரிந்தவன்றதுனால அவன் சொல்கிற கதைகள் எடுபட்டது. அப்போ பிளாகும் அதுக்கப்புறம் யூடியூப் யூடியூப் வந்து ஃபெலிக்ஸ் ஜெரால்டு ரெட் பிக்ஸ் காம்பினேஷனில் போகிறாரு. அப்போது அது ரெண்டும் கிளிக் ஆகுது. கிளிக் ஆகும்போது இவங்கெல்லாம் பயப்படுறாங்க.
ம், ம்.
அப்போது கொடநாடு கேஸ் வருது. அந்த கேஸ் வந்து நான் இன்வெஸ்டிகேட் பண்ணுறேன், இவன் இன்வெஸ்டிகேட் பண்ணுறான். அந்த கொடநாடு கேஸில் வந்து முக்கியமான குற்றவாளி கனகராஜ். கனகராஜ் வந்து ஒரு காரில் மோதி கொல்லப்படுறான். அந்த கார் வந்து இவனோட ஃப்ரெண்டு கார், சவுக்கு சங்கருடைய ஃப்ரெண்டு கார்.
சவுக்கு சங்கர். ஓ!
அந்த காரில் தான் மோதி கொல்லப்படுறான்.
ம்.
கனகராஜ் வந்து கொள்ளையடித்தவன்.
ஃப்ரெண்டுன்னா ஒரு பெண்மணி சொன்னீங்களே.
பெண்மணி, பெங்களூரை சேர்ந்த ஒரு பெண்மணி.
ஆ, ஆ, ஆ.
அந்த அம்மாவோடைய கார் அது.
ம், ம்.
அந்த காரை பற்றி, அந்த காரு அந்த டீட்டெயிலு அது வெளியில் வந்தாலே அந்த கேஸோட நாட்டு வந்து அன்றைக்கே வெளியில் வந்துட்டுருக்கும். ரைட்டா? அதுக்காக எடப்பாடியோட உட்காந்து பேரம் பேசுகிறான். அது பெங்களூர் சேர்ந்த பொண்ணு. அந்த பொண்ணு தான் காரில் வருது. அந்த காரில் வந்து எப்படி வந்து கனகராஜ் மோதுறான்னா, அதான் செம்ம ட்ரமாட்டிக் சீனு. கனகராஜ் வந்து குடிச்சிட்டு ஒரு இடத்துல உக்காந்துருக்கான். அப்போது அவனை வந்து கொலை பண்ணுறதுக்கு சேஸ் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சீனு. அவன் என்ன பண்ணுறான், ஆத்தூருக்கு வந்துடுறான். ஆத்தூரில் ரைட்டு திரும்பினா ஒரு பள்ளம். அந்த பள்ளத்தில் இறங்காமல் இருக்கிறதுக்காக நேராக வந்து அந்த காரில் மோதினதாக கேள்வி. எப்படிரா மோதினான்னு அவங்க தம்பியை கேட்டால் அவன் தம்பி ஒரு சாட்சி. அந்த பள்ளத்துக்கு போயிட்டு ஒரு நூறு கிலோமீட்டர் ஸ்பீடில் வந்து மோதுறான் அவன். எப்படா பள்ளத்துக்கு போகும்போது கா வண்டி பிரேக் பிடிச்சி தானே நிற்கும். பிரேக் பிடிச்சி நி நின்று ஒரு ரெண்டு செகண்டில் எப்படா நூறு கிலோமீட்டர் ஸ்பீடு ஒரு ஹீரோ ஹோண்டா எடுக்க முடியும்? It was a planned murder. அப்போ அந்த கேஸை விசாரித்த ஐஜி அவரே வந்து தனியாக ஒரு கேஸே ஃபிக்ஸ் பண்ணார். என்னென்னா Kanagaraj murder case, Kodanad case, அது இல்லாமல் கனகராஜ் மர்டர் கேஸுன்னு ஃபிக்ஸ் பண்ணார்.
ஓ!
அந்த இடத்துல தான் இவன் காம்ப்ரமைஸ் போகிறான் எடப்பாடியோட.
ம், ம்.
பயங்கரமான ஒரு அமௌண்ட்.
அதாவது ஒரு கோடி ரெண்டு கோடிலாம் இல்லை, நூ நூறு கோடி கிட்ட ட்ரான்ஸ்ஃபர் ஆகுது. இவருக்கும் ஒரு வியூக அமைப்பாளர் ஒருத்தர் இருக்கார், சுனில்னு, அவருக்கும் சேர்த்து கொடுக்குறாங்க.
ம். ம்.
அப்படி இவன் வந்து ஏடிஎம்கேயோட செட்டில் ஆகுறான், ஓகேங்களா?
ம்.
அதுக்கப்புறம் ஏடிஎம்கே அது வரைக்கும், அதுக்கு முன்னாடி வரைக்கும் கொடநாடு கேஸ் வரைக்கும் இவன் வந்து dmk ஆதரவாளராக தான் இருக்கான்.
ம். ம்.
கொடநாடு கேஸில் இவனுக்கு செட்டில்மெண்ட் வருது, இவன் வந்து ஏடிஎம்கே ஆதரவாளர் அப்படின்னு உங்களுக்கு ஸ்ரீமதி கேஸ் வரும். ஸ்ரீமதி கேஸ் வரும்போது ஸ்ரீமதி வந்து ஒரு பொண்ணை காதலிச்சா, அதனால தான் அவள் தற்கொலை பண்ணிக்கிட்டான்னு ஒரு தியரியை இவன் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுவான்.
ஒரு பையன் பையன். ம். ம்.
இவனும் ஃபெலிக்ஸும் சேர்ந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுவான் காதலிச்சான்னு.
ஸ்ரீமதி ஒரு பையனை காதலிச்சான்.
அதெல்லாம் பொய், அந்த மாதிரி ஒரு விஷயமே கிடையாது.
ம்.
ஆனால் இவன் வந்து பள்ளி மேனேஜ்மெண்ட் கிட்ட அதுவும் பல கோடிகள் இவனுக்கும் ஃபெலிக்ஸுக்கும் கிடைக்குது.
ம். ம்.
இவங்க ரெண்டு பேரும் செட்டில் ஆகுறாங்க. இப்படி இவனோட ட்ராவல் ஆரம்பிக்குது. இதுதான் இவனோட ட்ராவல். இப்போது இவன் பேரில் போடப்பட்ட கேஸ் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு கேஸ் இப்போ வந்து போடுறாங்க. ஏற்கனவே ஒரு முப்பத்தேழு கேஸ் இருக்குது இவன் பேரில்.
ம். ம்.
பல்வேறு விதமான கேஸ், பல பேரை மிரட்டினதாக கேஸு. ஒரு இப்போ லேட்டஸ்ட்டாக ஒன்றும் புகார் கொடுக்கப்படாத ஒரு கேஸ் நான் சொல்கிறேன். இப்போது இவருக்கு ரொ இவனுக்கு ரொம்ப நெருக்கமாக இருந்த ஒரு மதுரை ஜட்ஜு, அவருக்கு நெருக்கமான ஒரு ஃபேமிலியை மிரட்டி இவனும் ஃபெலிக்ஸும் எழுபத்தஞ்சு லட்ச ரூபாய் வாங்கியிருக்காங்க. அது புகாராக அந்த நீதிபதிக்கிட்டே கொண்டு போய் கொடுத்துட்டாங்க, ரைட்டுங்களா? இப்போது இவனு இவன் மேலே வந்து போட்ட கேஸ் என்னென்னா, ஒரு ரெட் அண்ட் ஃபாலோ அப்படின்ற ஒரு தயாரிப்பாளரை மிரட்டி இவன் ஆஃபீஸில் கூப்பிட்டு மிரட்டி அவர் வந்து அவன் அவர் படத்தை வந்து அஜய் வாண்டையார் அப்படின்னு ஒருத்தர் நடிச்சிருக்கான். அவன் வந்து போதை பொருள் கடத்துகிறவன், அவனோட காசில் தான் வந்து படம் எடுத்தாங்கன்றது இவரோட டிஸ்கிரிப்ஷன். அந்த டிஸ்கிரிப்ஷன் தப்பு. Ajay Vandaiyar one of the actor, அவருக்கு நாங்கள் பணம் கொடுத்துருக்கோமே தவிர அவரு பணத்தில் வந்து இந்த படம் எடுக்கப்படலன்றது இந்த தயாரிப்பாளர் டைரக்டர்ஸோட கிளைம். நீங்கள் வந்து அஜய் வாண்டையாருடைய போதைப் பொருள் கடத்தல் கேஸில் நீங்கள் வந்து லிங்க் பண்ணி வந்தீங்கன்னா அது தப்பாயிடும். யார் இந்த அஜய் வாண்டையார் நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த அஜய் வாண்டையார் வந்து சமீபத்தில் ஒரு பாரில் தகராறு பண்ணி இவன் மாட்டுறான் நுங்கம்பாக்கம்.
நுங்கம்பாக்கம்.
அதில் வந்து ஏடிஎம்கேவுடைய ஐடி விங்கோட முக்கியமான நிர்வாகியும் மாற்றம்.
ம்.
அப்போது ஏடிஎம்கேவுடைய ஐடி விங்கு அது எடப்பாடி மகன் வரைக்கும் போகுது அந்த கேஸ்.
ம்.
இவங்க எல்லாருமே லிங்க் பண்ண கேஸ், ரைட்டுங்களா? அந்த அஜய் வாண்டையாருக்கும் இவனும் க்ளோஸ் ஒரு காலத்தில். அது இவங்களுக்குள்ள ஏதோ ஒரு தகராறாகி பிரிஞ்சு இப்போது அஜய் வாண்டையார் மேலே இந்த மாதிரி கோவத்தில் அஜய் வாண்டையாரோட ஏற்பட்ட பிணக்கில் வந்து இவன் சொல்கிறான். அதை வந்து அவங்க கேள்வி கேட்குறாங்க, நீங்கள் இப்படி சொல்லாமாங்க, ஒரு படங்க நாங்கள் கஷ்டப்பட்டு எடுக்கிறோம், நாலு வருஷமாக எடுக்கிறாங்க அந்த படத்தை, அந்த படம் வந்து பாதிக்கப்படுது, நீங்கள் மன்னிப்பு மன்னிப்புன்னு ஒரு இதை போட்டுருங்க. இவன் என்ன சொல்கிறான், நீ மறுப்பு சொன்னேன்னு வேணால் நான் பேசிடுறேன். மறுப்புலாம் வேணாங்க, மன்னிப்புன்னு வரணுங்க எங்களுக்கு, நீங்கள் சொன்னது தப்பு. அஜய் வாண்டையாருக்கு நாங்கள் பணம் கொடுத்துருக்கானோ கொடுத்துருக்கோமே தவிர அஜய் வாண்டையார் எங்களுக்கு பணம் கொடுக்கல. அப்போது அஜய் வாண்டையார் மேலே போதைப்பொருள் கேஸும் இல்லை, ஒரு அடிதடி கேஸ் தான் வருது, இந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளைம் பண்ணும்போது யார் ஆஃபீஸில் வந்து நீ மன்னிப்புன்னு கேட்குற அப்படின்னா மாலதியும் இவனும் அந்த நி நிதிஷ்னு ஒரு பையன் அவன் எல்லாரும் சேர்ந்து அடித்து இவங்க வந்து ஏதோ பஞ்சாயத்து பேசி செட்டில்மெண்ட் பண்ணலாம், ஒரு ஒரு லட்ச ரூபா பத்து லட்ச ரூபா கேட்குறாங்க, பேசுகிறாங்க. அப்போது ஒரு ஒரு லட்ச ரூபா கொடுக்கலான்னு போகும்போது அந்த ஒரு லட்ச ரூபாவை பிடுங்கிட்டு அனுப்புகிறான். இதுதான் கம்ப்ளைண்ட். அதாவது இது வந்து ஊடகங்களில் அவர் பேசுகிறது தொடர்பான வழக்கு அல்ல, இது வந்து மிரட்டி பணம் கேட்குற வழக்கு, பணத்தை பிடுங்கின வழக்கு, அடித்த வழக்கு. இதுதான் வித்தியாசம். அதுக்கூட வந்து ஒரு பாரு நந்தனம் பக்கத்தில் ஓப்பன் ஆகுது. அந்த பாரு அனுமதியின்றி அது இயங்கக்கூடிய பாருன்னு அதை மிரட்டி அவங்கக்கிட்டேருந்து பேமெண்ட்டு கலெக்ட் பண்ணுறாங்க. பத்து லட்ச ரூபா பேசுகிறாங்க. அதை வந்து ஜிபேயில் நிதிஷ்க்கு ஒரு லட்ச ரூபா வருது, ரைட்டா? இதுதான் கேஸ். இந்த கேஸுக்கு போலீஸ் வந்து போய் அரெஸ்ட் பண்ண போகிறாங்க. இவரை அரெஸ்ட் பண்ண போகும்போது இவர் வந்து செல்ஃபோனை கொடுக்க மாட்டார், ரைட்டுங்களா? இவனை அரெஸ்ட் பண்ணி போடுறாங்க. அதுக்கப்புறம் மெடிக்கல் கிரவுண்டில் அவங்க அம்மாவை வச்சு பெட்டிஷன் போடுறாங்க. இங்கேயும் ஏமாத்துவார். இவன் பெட்டிஷன் போடல, அவங்க அம்மாவை வச்சு பெட்டிஷன் போடுறான். அவங்க அம்மாவை வச்சு என் பையனுக்கு ஹார்ட்டில் பிளாக் இருக்குது, என் பையனுக்கு தொடர் சிகிச்சை வேணும். அதுவும் ஃபோர்ஜ். வாழ்க்கையில் எதுவுமே உண்மை கிடையாது. அவங்க நீ உனக்கு ப்ராப்ளம்னா எனக்கு வந்து ஹார்ட்டில் ப்ராப்ளம் இருக்குது, உடம்பு சரியில்லைன்னு நீ தானே பெட்டிஷன் போடணும், உங்கள் அம்மாவை வச்சு பெட்டிஷன் போடணும். பெட்டிஷன் போட்டு பெயில் கிடைச்சிருக்கு.
பெயிலில் வந்து அவர் சில விஷயங்கள் சொல்கிற, ஒருத்தருடைய கருத்துரிமையெல்லாம் தடுக்க முடியாது, ஒருத்தர் பேசுறதெல்லாம் தடுக்க முடியாதுன்னு ஜட்ஜி அவரோட அப்சர்வேஷன்லாம் எழுதி பெயில் கொடுக்குறாரு. ரைட். அந்த ஒரு பெயிலோட அந்த ஒரு லூப் போல் வச்சுக்கிட்டு நேரடியாக வந்து உட்காந்து ஃபெலிக்ஸோடு சேர்ந்து வரிசையாக வீடியோ, அதுக்கப்புறம் இவரே சவுக்கு மீடியாவை இனிஷியேட் பண்ணி இவரே மாலதியும் நிதிஷையும் வச்சு, யார் இவங்க கோ அக்யூஸ்டு அந்த கேஸில், அவங்கள வச்சுக்கிட்டு பேசலாம். பேசும்போது பண்ணுற தப்பு தான் சுப்ரீம் கோர்ட்டில் கூட வந்துச்சு. என்னென்னா, எந்த ஃபோனை வந்து போலீஸ் கேட்டுதோ அந்த ஃபோனை வந்து இவங்க அம்மா மூலமாக மறைச்சி வச்சிட்டான்,
ஓ!
கொடுக்கல. ரைட்டா? இவனை கஸ்டடியில் எடுத்து விசாரிக்கிறாங்க. என்கிட்ட அமித்ஷா பேசுவார், அவர் பேசுவார், இவர் பேசுவார்னு நான் பேசினேன்ட்டு அதுக்கப்புறம் வந்து வீடியோவில் இவன் சொல்கிறான். முடிஞ்சுதா? அந்த பர்டிகுலர் இன்ஸ்பெக்டர், இவனை அரெஸ்ட் பண்ண இன்ஸ்பெக்டரை வந்து கொலகாரன்னு பேசுகிறான். ஒன்று, அஃபென்ஸ் நம்பர் ஒன். எந்த செல்ஃபோனை போலீஸ் கேட்டதோ அந்த செல்ஃபோன் எடுத்து வீடியோவில் காட்டுறான்.
ஓ!
இது எப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு ஆயுதத்தால் ஒருத்தனை சுட்டு கொன்னீங்க, அந்த ஆயுதத்தை சீஸ் பண்ண போலீஸ் அலையுது, நீங்கள் அந்த ஆயுதத்தை மறைச்சி வச்சிடுறீங்க, நீங்கள் ஏதோ ஒரு டைமில் பெயிலில் வந்துடுறீங்க.
ம்.
அப்போது உக்காந்துக்கிட்டு இதானே நீங்கள் தேடின ஆயுதம்னு அந்த துப்பாக்கியை காட்டினா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இவன் காட்டுறான். எந்த முட்டாளும் இதை வந்து செய்ய மாட்டான். அதாவது இவனுக்கு என்னன்னா, அந்த கருத்துரிமைக்கு ஆதரவாக இவனுக்கு பெயில் கொடுத்த நீதிபதி சொன்ன ரெண்டு மூணு லைன், அந்த லைனை வச்சுக்கிட்டு இவர் வந்து ஓவர்டேக் பண்ணிக்கிட்டு இவர் வந்து பேசிக்கிட்டே இருக்கார். அப்போது போலீஸ் வந்து போய் பெட்டிஷன் ஃபைல் பண்ணுறாங்க. ஏங்க, நீங்கள் வந்து மெடிக்கல் கிரவுண்டில் பெயில் கொடுத்தீங்க, அவர் வந்து இது வரைக்கும் ஒரு பதினஞ்சு வீடியோ போட்டிருக்காரு, ஒவ்வொரு வீடியோவும் ஒரு மணி நேரம் ஓடக்கூடிய வீடியோ. அந்த வீடியோவில் அவர் சும்மா இல்லைங்க, அந்த இன்ஸ்பெக்டரையே கொலகாரன்னு சொல்கிறாரு. ஒன்று. ரெண்டு, நாங்கள் வந்து எந்த செல்ஃபோனை கேட்டோமோ அதை வந்து அவர் மறைச்சி வச்சாரோ, வீடை பூட்டி வச்சாரோ, ஒன்றரை மணி நேரம் கழித்து நாங்கள் தீயணைப்புத்துறையை வச்சு உடைச்சி தான் உள்ளே போனோமோ, அந்த செல்ஃபோன் எடுத்து காட்டுறாருங்க. இது வந்து எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு வேல்முருகன் அப்படின்ற ஒரு நீதிபதி கிட்ட பெட்டிஷன் போடுறாங்க, போலீஸ் போடு. வேல்முருகன் விசாரணைக்கு எடுக்கிறார். வேல்முருகன் வந்து ரொம்ப நேர்மையான ஒரு ஜட்ஜு. அவர் வந்து யாருக்கும் பட்சாபேதம்லாம் பார்த்ததே கிடையாது. அவரை பார்த்தாலே போலீஸ்காரங்களே நடுங்குவானுங்க. ஏன்னா ஆன்டியே போலீஸுக்கு எதிராக பயங்கர ரிமார்க்ஸ் அவர் கொடுத்துருக்காரு, ரைட்டுங்களா? அதனால் நடுங்குவாங்க. அந்த ஜட்ஜுக்கிட்ட வழக்கு விசாரணைக்கு வந்தோன்னா அவர் வழக்கு விசாரணைக்கு எடுத்துட்டு, இவர் எப்படி மெடிக்கல் கிரவுண்டில் பெயில் வாங்கினவர், எப்படி நீங்கள் வந்து வீடியோ போடலாம் அப்படின்றது இது வருது. இதை கேள்வி கேட் கேட்ட உடனே இவர் போய் அவர்கிட்ட பெட்டிஷன் தாக்கல் பண்ணுறாரு. என்ன தாக்கல் பண்ணுறாருன்னா, இந்த ஜட்ஜு வந்து பயாஸ்டு, இவர்கிட்ட இந்த வழக்கை கொண்டு வரக்கூடாது அப்படின்னு ஒரு பெட்டிஷன் தாக்கல். அப்போ அவர் பதில் சொல்றாரு, நான் முப்பத்தெட்டு வருஷம் சர்வீஸு லாயராக இருந்திருக்காரு, சைக்கிளில் தான் வருவார் அவர், லாயராக இருந்திருக்காரு, டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜாக இருந்திருக்காரு, இப்போ ஹைகோர்ட் ஜட்ஜாக ஒம்பது வருஷமாக இருக்கார். நீ வந்து என்னை எப்படி பயாஸ்டுன்னு சொல்லுவ? நீ நான் பயாஸ்டு, நான் ஒருதலை சார்பானவன் அப்படின்னு நீ நினச்சின்னா சிஜே கிட்ட போய் சொல்லு அப்படின்னு சொல்ற. அவர் சொல்லிட்டு நீ வா அப்படின்னு அடுத்த நாள் ரெண்டே கால் மணிக்கு வழக்க போடுறாரு. அப்பா அவர் சிஜே கிட்ட போகல. அதுக்கு அடுத்த நாள் வந்து ஒரு சிஜே கிட்ட போயிட்டு இந்த மாதிரி இந்த ஜட்ஜி பயாஸ்டு, இவர்கிட்ட என் வழக்கை கொடுக்காதீங்க அப்படின்னு இவர் சொல்ல, அவர் வந்து சிஜே வந்து ஃபயர் பண்ணிடுறாரு. நீ எப்படி ஒரு ஜட்ஜை பற்றி நீ இப்படி சொல்வ? சப்போஸ் அவர் பயாஸ்டாக இருந்தாலும் உனக்கு எதிராகவே அவர் தீர்ப்பு கொடுத்தாலும் அதுக்கு எதிராக நீ வந்து அப்பீல் பண்ணலான்னு, நீ எப்படி வந்து சிஜே கிட்ட வந்து சொல்வ அப்படின்னு உடனே உடனே சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிடும். சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிட்டு எனக்கு இந்த இவர் சில கண்டிஷன்ஸ்லாம் போடுறாரு. இவர் பெயில் கேன்சல் பண்ணல. யார்? வேல்முருகன்.
வேல்முருகன்.
அன்னைக்கு கண்டிஷன்ஸ் என்னன்னா, நீ இந்த ரெண்டு கோ அக்யூஸ்டும் எந்த விதத்துலையும் தொடர்பு கொள்ளக்கூடாது. யார்? மாலதியும் நிதிஷும் சவுக்கு சங்கரும் ஒருவரோடு ஒருவர் தொடர்பில் இருக்கக்கூடாது அப்படின்னும் போது இவனால் வீடியோ பண்ண முடியல. வேறு யார் யாரையோ வச்சு வீடியோ பண்ணி பார்த்தான், ஒன்றும் வேலைக்கு ஆகலை. நீ மெடிக்கல் கிரவுண்டில் போயிருக்க அப்படின்றது வச்சு நீ வந்து ஒரு மெடிக்கல் போர்டு, ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனை மெடிக்கல் போர்டு முன்னாடி நீ அப்பியர் ஆகணும். அப்பியர் ஆகி ரெண்டாம் தேதி அப்பியர் ஆகணும். அந்த ரிப்போர்ட் வந்து மூணாம் தேதி நேற்று அது வந்து கோர்ட்டுக்கு நீ இவங்க கொடுக்கணும்னு சொல்லி உத்தரவு போடுறாரு. இதை எதிர்த்து சுப்ரீம் கோர்ட் சுப்ரீம் கோர்ட்டில் போயிட்டு இந்த மாதிரி இந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் டாக்டர்ஸ் எல்லாம் மோசமானவங்க, எனக்கு வந்து எய்ம்ஸ் இல்லைன்னா ஜிப்மருக்கு கொடுங்க, நான் அங்கே போய் பார்த்துக்கிறேன், இல்லைன்னா எனக்கு தெரிஞ்ச எங் ப்ரைவேட் டாக்டர்ஸ் கொடுங்க, நான் அங்கே போய் எக்ஸாமின் பண்ணிக்கிறேன் அப்படின்றது இவனுடைய கிளைம். சித்தார்த் லூத்ரான்னு ஒரு மிகப்பெரிய லாயர், அவர் தான் ஸ்ரீமதிக்காக அப்பியர் ஆனவர். அங்கே ஃப்ரீயாக ஒரு சிட்டிங் ஒரு ஐம்பது லட்ச ரூபாய் வாங்குவார். ஆனால் அவர் வந்து ஸ்ரீமதிக்காக இலவசமாக அப்பியர் ஆனவர்.
அவர் சவுக்கு சங்கருக்கு எதிராக கவர்மெண்ட்டுக்காக அப்பியர் ஆகிறார். அப்பியர் ஆகி அவர் சொல்கிறாரு, இந்த மாதிரிங்க அஃபென்ஸ் பண்ண ஆயுதத்தை யாரும் காட்ட மாட்டாங்க, இவர் அந்த செல்ஃபோனையே எடுத்து காட்டுறாரு, எப்படிங்க அவர் காட்ட வந்துச்சு, அவருக்கு எப்படி இந்த அதிகாரம் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஆர்கியூமெண்ட் வைக்க, இவர் வந்து மெடிக்கல் கிரவுண்டில் தான் பெயில் வாங்கினார். இன்னொரு லாயர் இவர் வந்து மெடிக்கல் கிரவுண்டில் தான் பெயில் வாங்கினார். ஆனால் இவர் வந்து அவுட் பேஷண்ட்டாக தான் ஒரு ஒரே ஒரு தடவை இவர் போயிருக்காரே தவிர மற்றபடி இவர் போனதே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஆர்கியூமெண்ட் வைக்கிறாங்க. அப்போது ஜட்ஜே சொல்கிறாரு, இவர் என்ன இதுக்கு முன்னாடி ஒரு வா அதுக்கு ஒரு வாரம் முன்னாடி அவர் ஆஃபீஸ் சீல் வச்சுட்டாங்க, அதை திறக்கணும், என் லேப்டாப்பெல்லாம் பிடிங்கிட்டாங்க, அதெல்லாம் வந்து எனக்கு திருப்பி தரணும்னு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருக்காரு. இப்போ செகண்ட் கேஸு. அப்போ நீதிபதி கேட்குறாரு, அவருக்கு எங்கெங்க நேரம் இருக்கும், அவர் ரீல்ஸ் போடுறதுக்கு தான் அவருக்கு நேரம் இருக்கும். நீதிபதியே நீதிபதி இவர் என்ன வாரத்துக்கு ஒரு தடவை சுப்ரீம் கோர்ட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்காரு, என்ன நினச்சிக்கிட்டு இருக்காரு இவரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஆர்கியூ இவரோட ஆர்குமெண்ட்லாம் கேட்டு, இவர் மெடிக்கல் கிரவுண்டில் தான் வந்திருக்காரு, இவர் வந்து குற்றமற்றவர், இவர் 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 மீது சுமத்தப்பட்ட குற்றங்களில் சந்தேகம் இருக்கின்றது என்கிற சந்தேகத்தின் அடிப்படையில் இவருக்கு ஜாமீன் கொடுக்கப்படவில்லை.
நீதிபதி
Supreme court judge, he never came on merits, he came on medical grounds அப்படின்றாரு. ரைட்டா? அப்புறம் இந்த ஆர்குமெண்ட்டை கேட்டோன்னா டென்ஷன் ஆகிட்டாங்க, எங்களுக்கு வேறு ப்ரைவேட் டாக்டர்ஸை கொடுங்க, இந்த கவர்மெண்ட் டாக்டர்ஸ்லாம் கொடுக்காதீங்கன்னு. நீ வந்து கவர்மெண்ட் டாக்டரை சந்தேகப்படுறியா? கவர்மெண்ட் டாக்டர்ஸ் வந்து சட்டவிரோதமாக செயல்படுறவங்களா? அரசியல் சட்டத்தை மீறுறவங்களா? அவங்களுக்கு நீதிமன்றம் ஒரு கடமையை கொடுத்துட்டுனா அதை அவங்க சரியாக செய்ய மாட்டாங்களா? நீ வந்து யார்கிட்ட போய் மருத்துவ பரிசோதனை செய்யணுன்றத நீயே ஃபிக்ஸ் பண்ணுவியா? நீ யாரு அப்படின்னு பிளாஸ்ட் பண்ணி அனுப்பிச்சிரு. டோட்டலாக பிளாஸ்ட் பண்ணி எல்லாத்தையும் ரிஜெக்ட் பண்ணிவிட்டு வேல்முருகன் போட்ட கண்டிஷன்ஸ் கரெக்டு அப்படின்னு அனுப்பிச்சிடுறாங்க. இவர் நேற்று வேல்முருகன் கிட்ட போகிறார், ஒரு பெரிய லாயர். அங்கே வந்து இவருக்கு என்னென்னா பாலாஜின்னு ஒரு லாயர் சுப்ரீம் கோர்ட்டில், அவர் வந்து வேலுமணியுடைய அட்வொகேட். ஒரு தடவை நீங்கள் சுப்ரீம் கோர்ட் போகணுன்னாலே பல லட்ச ரூபாய் செலவாகும். இவன் அடிக்கடி சுப்ரீம் கோர்ட் போகிறான். எல்லாத்துக்கும் காரணம் யார்? வேலுமணி. வேலுமணியை வச்சு அங்கே டாட்ச் பண்ணுறான்னா, இங்கே வந்து ராகவாச்சாரின்னு ஒரு லாயர், அவர் பல லட்ச ரூபாய் ஃபீஸ் வாங்குவார். அவர்கிட்ட போயிட்டு அவர் நேற்று சொல்கிறாரு, சவுக்கு சங்கரை வந்து மன்னிச்சிடுங்க, அவர் வந்து உங்களை வந்து தப்பாக பேசிட்டாரு, நீங்கள் வந்து ஒரு சார்புள்ளவர், நீதி வந்து சரியாக தரமாட்டீங்கன்ற மாதிரி பேசிட்டாரு, மன்னிச்சிருங்க அவரை.
மன்னிப்பு கேட்குறாங்க. ம். ம்.
அப்போது நீதிபதி சொல்கிறாரு, நாங்கள் வந்து யாருக்கும் முக்கியத்துவம் கொடுத்து கேஸை விசாரிக்கிறவங்க இல்லை, நாங்கள் மெரிட் அடிப்படையில் தான் விசாரிக்கிறோம்.
ம்.
நீங்கள் இப்போ நான் சொல்கிறேன்னா, எங்கள் அம்மா வந்து பெட்டிஷன் போடுறாங்க.
ம்.
இப்போ இந்த பெட்டிஷனையும் ஒரிஜினல் பெட்டிஷனில் இந்த நீதிபதி சரியில்லைன்னு ஆர்கியூ பண்ண வழக்கில் அவங்க அம்மா தான் பெட்டிஷனர்.
ம். ம்.
எங்கள் அம்மா வந்து பெட்டிஷனர் போடுறாங்க, பெட்டிஷன் போடுறாங்க.
ம்.
அந்த பெட்டிஷன் வந்து என்ன பாதிக்குது, சவுக்கு சங்கரை பாதிக்குது.
ம்.
அதனால் நானே வரேன், பெட்டிஷனராக வரேன்.
ம்.
உன்னை யாரையும் அவங்க அம்மாவை போட சொன்னால், நீ தானே அம்மாவை வச்சு கருணை அடிப்படையில் ஏதாவது ஒன்று பண்ணலான்னு தானே நீ போட்ட.
ம்.
அப்போ நீதிபதி வந்து அதை அலோவ் பண்ணுறாரு.
ம்.
அலோவ் பண்ணிட்டு உன் பெட்டிஷன் அலோவ் பண்ணுறாரு. இதுக்கு ஏதாவது அப்ஜெக்ஷன் இருக்கான்னு கவர்மெண்ட் சைட் கேட்குறாங்க.
ம்.
அப்போது கவர்மெண்ட் சைட் சொல்கிறார், இவர் வந்து கண்டிஷன்ஸ்க்கு கண்டிஷனை மாற்ற சொல்லி சுப்ரீம் கோர்ட்டுக்கே போனார், சுப்ரீம் கோர்ட் இவரை நிராகரித்து அமுச்சிச்சு, அதனால் இவர் வந்து அந்த பெட்டிஷனை இங்கே போடுறாரு, என்னை இன்க்ளூட் பண்ணுன்னு, இதை அலோவ் பண்ணக்கூடாது அப்படின்னு.
ம். ம்.
சரி, உங்கள் அப்ஜெக்ஷன்லாம் ரிட்டனாக ஒன்பதாம் தேதி தாக்கல் பண்ணுங்கள், ஃபைனல் ஹியரிங் வந்து அன்றைக்கி தான், எனக்கு யாரும் முக்கியத்துவமும் கிடையாது, உங்களுக்கு எதிராக செயல்படணுன்றது என்னுடைய நோக்கமும் கிடையாது, நீங்கள் பெட்டிஷன் தாக்கல் பண்ணுங்கள், ஒன்பதாம் தேதி ஃபைனல் ஆர்கியூமெண்ட்டு, அதுக்கப்புறம் நான் ஜட்ஜ்மெண்ட்டு தரேன் அப்படின்றவன் கண்டிஷன்னு வேல்முருகன் வந்து கேஸை ஒத்து வச்சிட்டார்.
ம். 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 இப்போ அந்த கேஸ்
இல்லை, இதில் எல்லாத்துலேயும் இருக்கிறது என்னன்னா சீட்டிங்.
ம். ம். ம்.
இதான் நான் ஆரம்பத்தில் சொன்னேன், ஊடகவியலாளர் சீட்டிங்கு, எடப்பாடி பழனிசாமி கிட்ட சீட்டிங்கு, வேலுமணி கிட்ட சீட்டிங்கு.
ம். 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 ம்.
வேலுமணி கொடநாடு வழக்கில் சம்மந்தப்பட்ட ஒரு ஆள், வேலுமணி அவங்க அண்ணன் அன்பரசன் ரெண்டு பேரும் சம்மந்தப்பட்டார், ரைட்டுங்களா?
ம். ம்.
சேலம் இளங்கோவன் இவங்க எல்லாமே சம்மந்தப்பட்டார். அங்கே சீட்டிங்கு.
ம்.
அதுக்கப்புறம் நீதிபதி கிட்ட மிரட்டுறது, பிளாக்மெயில்.
ம். ம்.
நீதிபதி ஓப்பன் கோர்ட்லேயே சொன்னார், இந்த பிளாக்மெயில்லாம் இங்கே செல்லாதுன்னார்.
ம். ம்.
ஓப்பனிங் ஓப்பன் கோர்ட்லேயே சொன்னார் வேல்முருகன், இந்த பிளாக்மெயில்லாம் செல்லாது.
ஓ!
அங்கே ஒரு பிளாக்மெயில், சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு பிளாக்மெயில், அதுக்கப்புறம் திரும்பி வந்து சாஷ்டாங்கமாக காலில் விழுந்து அங்கே ஒரு பிளாக்மெயில், இப்படி எகிரி நிற்கிறது, அப்புறம் சாஷ்டாங்கமாக காலில் விழுது, இது ஒரு பிளாக்மெயில்.
ம். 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 ம்.
இது மாதிரி பிளாக்மெயில் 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 தான் சவுக்கு சங்கரை தவிர அவர் ஒரு ஊடகவியலாளர் அல்ல.